இங்கே பாருங்க, இப்போ அம்மா அப்பா பார்க்க வடுவூர் தான் வந்திருக்குறோம். சாப்பாடெல்லாம் சமைச்சு எடுத்துக்கிட்டு அம்மா அப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. பழமெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு பார்க்கலாம். அம்மா அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் பேர பிள்ளைங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அம்மா அப்பா வர முடியாது. தீபாவளி எதுவுமே வரல, இங்கேயே இருந்துட்டாங்க. வருஷம் வருஷம் வந்து பார்த்துட்டு போயிடுவோம். நம்ம எப்படி தான் சாமி கும்பிட்டாலும் அம்மா அப்பாவை பார்த்தா தான் மனசு திருப்தியாக இருக்கும். அதெல்லாம் வந்தாச்சு. பசங்களும் வந்து பட்டாசெல்லாம் எடுத்து வந்திருக்கிறாங்க. இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக கொளுத்தலாம், அதுக்காக போயிட்டு பார்க்கலாம்.
ஆமா, இங்க நிறைய பேர் வரமாட்டாங்க.
ஆமாம்,
இங்க நிறைய பேர் வரமாட்டாங்க, அதனால.
இங்கே ரோடு ஃப்ரீயாக இருக்கும்.
ம் இங்கே பாருங்க, ரோடே பார்க்க சூப்பராக இருக்கும். நல்லா இயற்கையாக அழகாக இருக்கும்.
என்ன லீக் ஆகுது தண்ணி? போறீங்களாப்பா?
ம். ம்ஹ்ம்.
அதுக்காக சிரிக்கிறான். மழை மட்டும் இல்லாமல் மழை மட்டும் இல்லாமல் தானே காலையிலே வந்திருப்போம். மழை தூரிக்கிட்டே இருக்கு நைட்டு.
உடம்பு சரியில்லை.
உடம்பு நல்லால அப்புறம் வரைய மாட்டேங்கிற.
இவ்வளோதையும் போட்டுட்டு எப்படி போகிறது?
வா கிளம்புவோம்.
ஆமாம்.
ம்
ம் ம் சரியா இருக்குது.
தண்ணியில் போட்டால் நெருங்கி வந்துருப்பா, மெல்லிசாக இருக்கும். காட்டன்.
ம் மட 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 மடன்னு.
தண்ணியில் போட்டால் நல்லா வந்துருப்பா, மெலிஞ்சு வந்துருப்பா. நைட்ல இருந்து நேற்று ஈவு சாயந்தரத்துல இருந்து வச்சுவிடு.
இன்னைக்கு
ஐயா நல்லா இருக்கு.
அங்க ஒன்று வச்சு நான் வச்சு வச்சிட்டியா?
வச்சுவிடு.
பத்தி அது மேலே வச்சிருந்தேன்.
இந்த
அம்மாவுக்கு வந்து இந்த சேரீ தான் வந்து எடுத்துருக்கிறேன். இது கொஞ்சம் கிரேப் சில்க்ஸ் தான், வளவளன்னு அடிக்கடி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த சேரீ மாமிக்கு அம்மாவுக்கெல்லாம். இந்த சட்டை போட்டாங்க, அதுக்கு ஏதோ மேட்ச் ஆகிட்டு. இதான் எங்கள் அப்பா வேஷ்டி சட்டை. ஏன்னா காலையிலே மழை தூறிக்கிட்டே இருந்தது. இல்லைன்னா நாங்கள் சாமி கும்பிட்டு காலையிலே வந்திருப்போம். அதனால தான் இப்போ மத்தியானம் வந்திருக்கிறோம் சமைச்செல்லாம் எடுத்துக்கிட்டு. இப்போ போட்டு பார்க்கணுன்னு ஆசை வந்து போட்டு வந்தாச்சு. ஏற்கனவே அவங்க காலையிலே புது ட்ரெஸ் எல்லாம் போட்டாங்க. இப்போ மறுபடியும் நாங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததை இப்போ போட வச்சாச்சு. எப்போ எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது.
பேர பிள்ளைகளை காமிக்கணும்னே மழை விட்டதே மாமா மாமான்னு அப்பா சொல்லிட்டு இருந்தாங்க. வந்துடுறப்ப வந்துடுறப்ப. தீபாவளி எதுமா வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மழை தூறிக்கிட்டே இருந்தது. மத்தியானத்துக்கு மேலே மழை இல்லை. நாங்கள் வர்றது வர்றது வரைக்கும் வந்து மழையே இல்லை. வந்தாச்சு. பிள்ளைங்களை அழைச்சிட்டு வாமா அழைச்சிட்டு வாமான்னு சொல்லிட்டு இருந்தா அப்பா. அழைச்சிருந்தாச்சு. இதான் எங்கள் அம்மா அப்பாவோட தீபாவளி ட்ரெஸ்.
தம்பி கையெழு.
இந்த இன்னைக்கு வந்து நாங்கள் ஹாப்பியாக வந்து தீபாவளியை கொண்டாடிட்டு அம்மா அப்பாவை வந்து பார்த்தாச்சு. தீபாவளி எங்கள் வீட்டில் கொண்டாடினதை விட அம்மா அப்பாவை வந்து பார்த்தது தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ சமைச்சு சாப்பாடாக எடுத்து வந்துட்டேன். பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துடலாம். நம்ம அம்மா அப்பாவுக்கு மட்டும் போய் சாப்பாடு கொடுத்து வரோம். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி, மீன் வறுவல், மீன் குழம்பு தான் வச்சேன். இப்போ அதை தான் அப்பாவுக்கு எடுத்து கொடுக்கேன். மீன் வறுத்து எடுத்து கொடுத்தேன். சிக்கன் கிரேவி ஊற்றி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு அப்புறம் மீன் குழம்பு ஊற்றிடுவாங்க. இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோதாங்க. ஹாப்பியாக வந்து தீபாவளி வந்து கொண்டாடியாச்சு. எல்லாருமே வந்து சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. எல்லாருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதை எங்கள் ஃபேமிலியில் வந்து இப்படி தான் நாங்கள் இன்றைக்கி கொண்டாடணும். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.